நம்ம Tamil Thalaivas team இப்போ அவங்களோட புது ஹெட் கோச்சை அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கு Tamil Thalaivas டீமோட ஹெட் கோச்சாக இருக்க போகிறது நம்ம சஞ்சீவ் பல்யான் தான். இது ஆல்ரெடி நம்ம எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணது தான். நானுமே காலையில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், நம்ம சஞ்சீவ் பல்யான் தான் மேக்ஸிமம் Tamil Thalaivas டீமோட ஹெட் கோச்சாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. ஒரு ஃபேமஸான kabaddi source Kabaddi three sixty நிறையவே ஹிண்ட்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. டூ டைம் சாம்பியன் ஆனவர் தான் Tamil Thalaivas டீமுக்கு கோச்சாக வரப்போகிறாருன்னு. ஸோ அப்படி பார்க்குறப்ப ஒன்று பிசி ரமேஷாக இருக்கணும், அப்படி இல்லைனா சஞ்சீவ் பல்யானா இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அண்ட் அதுலேயுமே சொல்லியாச்சு, பிசி ரமேஷ் அவர் ஹெட் கோச்சாக ரெண்டு கப்பு வின் பண்ணியிருக்காரு. பட் அதே சமயம் சீசன் சிக்ஸில் ரந்தீர் சிங் செராவத் கூட சேர்ந்து பெங்களூரு புல்ஸுக்கும் ஒரு ட்ராஃபி வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி பார்க்குறப்ப பிசி ரமேஷ்லாம் சான்ஸ் இல்லை, சஞ்சீவ் பல்யான் தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா. நான் வீடியோ போடுறதுக்கு முன்னுக்கிட்டையும் நிறைய பேர் நிறைய விதமான கமெண்ட்டை நம்ம சேனல்லே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சஞ்சீவ் பல்யான் தான் சஞ்சீவ் பல்யான் தான் சொல்லிட்டு. அண்ட் இப்போ நம்ம எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணது இப்போ அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் ஆயாச்சு, சஞ்சீவ் பல்யான் தான் இப்போ நம்ம டீமுக்கு கோச்சாக இருக்க போகிறாரு. ஸோ ரொம்ப நல்ல மூவ் தான் இது. அந்த வீடியோவை அப்லோட் பண்ண கொஞ்ச நேரத்தில் இதெல்லாம் வதந்திங்க, இவன் பேச்சை எவனுமே நம்பாதீங்க, இவன் இப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பான், வியூஸுக்காக இவன் இப்படி தான் பேசுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இந்த நியூஸ் கன்ஃபார்மாக இருந்தால் Tamil Thalaivas டீம் தான் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்களே, ஏன் Tamil Thalaivas டீம் அனௌன்ஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு நியாயம் அப்படிங்கிறது எனக்கு புரியலை. ஏன்னா நேற்று தான் Tamil Thalaivas டீம் அவங்களோட கோச்சை ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேர்த்தையுமே நாங்கள் ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே சமயம் நம்ம சிஇஓவுமே நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார், நாங்கள் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ண போகிறோம், ஸ்ட்ராட்டஜிலாம் மாற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நேற்று தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப எப்படி அடுத்து நாங்கள் புதுசாக அவங்கள சைன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி உடனே சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் அந்த ரெண்டு கோச்சுக்கு மரியாதை கொடுக்குற விதமாக அவங்க லேட்டாக தான் சொல்லியாகணும். அவங்கள அனௌன்ஸ் பண்ணால் அடுத்த ஒரு சில மணி நேரத்திலே சொன்னால் அது வேறு மாதிரி போயிடும். ஸோ அது அந்த ரெண்டு கோச்சஸ்க்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க லேட்டாக சொல்லியிருக்காங்க. ஈவன் இந்த பட்னா பைரேட்ஸ் டீம் கோச்சு நம்ம ந நரேந்திர ரேதுவை அன்றைக்கி ஃபைனல் முடிஞ்ச ஒரு சில மணி நேரத்தில் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த நியூஸ் எப்படி போச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது மேட்சை தோத்துட்டாங்க, அதுக்குள்ளே கோச்சை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ பேச ஆரம்பித்தாங்க. ரிலீஸ் பண்ண மேனேஜ்மெண்ட்டை பற்றி ஒன்றுமே பேசலை, அவரை பற்றி தான் திட்டிகிட்டு இருந்தாங்க. இவர் தான் சம்பளத்துக்காக வெளியே வந்துட்டார், இந்த டீம் தோத்துட்டாங்க, இதுக்கப்புறம் வேறு ஏதாவது டீம் அதிகமாக காசு கொடுப்பாங்க, அதுக்காக ஒரு பேர் பாரு, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விதமான விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய விஷயங்களை உடனே உடனே அடுத்தடுத்து சொன்னால் அது என்னென்னமோ மாறி எங்கெங்கேயோ போயிடும் அந்த நியூஸ் எல்லாமே. அது ஒன்று அந்த மேனேஜ்மெண்ட்க்கு அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், அப்படி இல்லைன்னா அந்த கோச்சஸ்க்கே இது ஒரு பிரச்சனையாக போகும். ஸோ அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஒன்று நேற்று தான் வந்திருக்கு, அது அடுத்த நாள் தான் அடுத்த நாள் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண முடியும்.
அதே சமயம்.
புது கோச் யார் அப்படிங்கிற நியூஸ் எல்லாமே மேக்ஸிமம் வெளியெல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. நிறையவே கபடி மீடியாக்கெலாம் இது தெரிஞ்சு போச்சு. பட் அவங்களால இது எப்படிங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண முடியும்? நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், நம்ம பாட்டுக்கு வீடியோ போட்டுட்டு போயிடலாம். பட் அதே சமயம் அவங்க ஒரு மீடியாவாக ஒரு கபடி சோர்ஸாக இருக்காங்க. ஸோ அவங்க எப்படி ஒரு மேனேஜ்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னுக்கூட்டி இந்த நியூஸை அவங்களால அஃபிஷியலாக வெளியே சொல்ல முடியும்? அதை சொல்லவும் கூடாது. அவங்க ஃபேன்ஸுக்கு ஒரு சில ஹிண்ட்டு மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஹிண்ட்டை வச்சு தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப எதுவுமே தெரியாமல் இதெல்லாம் வதந்தி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கபடியில் இந்த நியூஸ்ன்னு கிடையாது, மேக்ஸிமம் இந்த ப்ரோ கபடி கபடி பற்றின வர நியூஸஸ் எதுவுமே பெருசாக அஃபிஷியலாக வெளியே வராது. இந்த மாதிரி ப்ரோ கபடி மேனேஜ்மெண்ட் பற்றினது தான் வருமே தவிர மற்ற நியூஸஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடியே அப்படி தான் இருந்துச்சு. எந்த நியூஸுமே பெருசாக அஃபிஷியலாக அவங்க சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி லீக் நியூஸஸை வச்சு தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் அஃபிஷியலாக தான் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்க முடியாது. கபடியை பொறுத்த வரைக்கும் இங்கே நிறையவே நியூஸஸ் லீக் நியூஸஸ் தான் நம்ம அஃபிஷியல் நியூஸ் மாதிரி கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு போக வேண்டியது இருக்குது. இன்ன வரைக்குமே டீம்ஸ் அந்த கேட்டகரியை பிரிப்பாங்கல்ல, A category, B category, C category, அந்த கேட்டகரி லிஸ்ட்டெல்லாம் அவங்க வெளியவே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி கபடி சோர்சஸ் கபடி மீடியா மூலம் தான் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் ப்ரோ கபடியை தவிர்த்துட்டு நீங்கள் மற்ற விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லீக் நியூஸஸை வச்சு தான் நம்மளால் வீடியோஸே பண்ண முடியும். நம்மளுமே அப்டேட் அதை வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நான் இதை பற்றியே ரொம்ப பேச விரும்பலை. அண்ட் புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கிறாம பேசுகிறவங்க அதே மாதிரி பேசுங்க. ஓகே, சஞ்சீவ் பல்யான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு கோச்சாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அவர் ஆல்ரெடி நிறையவே இடத்துல ப்ரூவ் பண்ணிலாம் காமிச்சிட்டாரு, ரெண்டு ட்ராஃபி வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அண்ட் அதே மாதிரி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் கடந்த ஒரு சில வருஷங்களாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் டீமாக இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் தொடர்ந்து பிளே ஆஃப்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் நல்ல ஒரு டீமையுமே பில்ட் பண்ணி அவர் வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்காக நல்லா பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். நம்ம சிஇஓவுமே சொல்லிட்டார், இந்த டைம் நிறையவே புது பிளேயர்ஸ் தான் வரப்போகிறாங்க, டீமை ஒட்டு மொத்தமாக கலைக்க போகிறாங்க, புது ஸ்ட்ராட்டஜி தான் போட போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நிறையவே வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. அதாவது எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ண போகிறோன்னு ஆல்மோஸ்ட் அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இனிமேல் நம்ம ரிட்டன்ஷன் எப்படி இருக்கும், நம்ம ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும், இந்த சஞ்சீவ் பல்யான் என்ன மாதிரியான மூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். நான் அவங்களுமே அடுத்தடுத்த அப்டேட் ரெகுலராக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு டீம் பற்றின கோச்சஸ் அப்டேட்டுமே வந்துக்கிட்டு இருக்கும். அண்ட் அதர் அடுக்கு அண்ட் அதற்கப்புறம் நிறையவே நியூஸஸ் இந்த கபடிக்காகவே தனியாக ஸ்பெசிஃபிக்காக காத்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.